Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி வந்து கோதுமை பரோட்டா தான் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் மூணு கப் கோதுமை மாவு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துருக்கேன். ஒரு முட்டை இந்த மாதிரி உடச்சி ஊற்றிக்கோங்க. முட்டை ஊற்றுறதுனால நல்லா சாஃப்ட்னஸாக இருக்குங்க பரோட்டா. அதனால தான் முட்டை உடச்சி ஊற்றுறது. முட்டை சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மாவை வந்து பிசைய போகிறோம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா பிசையணுங்க. இப்போ முட்டை, ஆயில் எல்லாமே நல்லா மிக்ஸ்ட் ஆகணும். சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைங்க. ஆனால் ரொம்ப ஹார்டாக பிசைஞ்சிடாதீங்க, ரொம்ப சாஃப்ட்னஸாக இருக்கணும். அப்போ தான் மாவு நல்லாயிருக்கும். லைட் லைட்டாக தண்ணி தெளித்து தெளித்து இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் இதை வந்து ஊற வச்சிடலாங்க. மேலே ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுருங்க. நான் வந்து ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் ஊற வச்சேன். இப்போ ஒரு சப்பாத்தி கட்டையை எடுத்து ஊற வச்ச மாவை நல்லா இந்த மாதிரி நான் தேய்க்கிற மாதிரி நல்லா தேய்க்கணும். எவ்வளோக்குள்ளே நீங்கள் வந்து மாவை பிசைகிறீங்களோ அவ்வளோக்குள்ளே அந்த மாவு வந்து ரொம்ப சாஃப்ட்னஸாக இருக்குங்க. இம் இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பீசஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நான் சுற்றுற மாதிரி இந்த மாதிரி சுற்றிக்கோங்க. இப்போ கையை நல்லா அழுத்தி அமுக்கி இந்த மாதிரி குட்டி குட்டி பாலாக எடுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்படி ஒரு ஒரு பாலாக எல்லா மாவையும் பிடிச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கையில் அப்ளை பண்ணிக்கோங்க ஆயிலை. இந்த மாதிரி பால் பால் மாவு உருண்டைகளையும் பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பாலாக பாலாக பிடிச்சி வச்சுட்டு அதுக்கு மேலே ஆயில் அப்ளை பண்ணி வச்சுருங்க. இப்போ ஒரு உருண்டை எடுத்துகிட்டு சப்பாத்தி கட்டையில் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. சப்பாத்தி கட்டை கீழே ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக தேய்ச்சி எடுத்துருங்க. ஹார்டாலாம் தேய்க்கக்கூடாது. மாவை தேய்ச்சதுக்கப்புறம் ஒரு கத்தி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக கோடு போட்டுக்கோங்க. நெருக்க நெருக்கமாக போட்டுக்கோங்க. பாருங்கள் நான் எப்படி போடுறேன்ட்டு. இந்த மாதிரி நீங்களும் போடுங்க. ஃபுல்லாக போட்டதுக்கப்புறமா நான் எடுக்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி எடுக்கணுங்க. பிஞ்சு பிஞ்சு தான் வருங்க. அப்படியே சேர்த்து சேர்த்து எடுக்கணும். ஒன்றோட ஒன்று சேர்ந்து சேர்ந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு கொஞ்சம் மாவு அப்படி இழுத்தீங்கன்னா அப்படி இழுக்க வரும். இப்போ இந்த மாதிரி சுற்றிக்கோங்க. மாவை சென்டரை பிடிச்சிட்டு இந்த மாதிரி சுற்றி ஒட்டிருங்க. ஒட்டிட்டு லைட்டாக அதுக்கு மேலே ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க.
ஆயில் அப்ளை பண்ணி வச்சாதான் மாவு வந்து காயாமல் அப்படி இருக்குங்க. ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றையும் இந்த மாதிரி பிடிச்சி வச்சுட்டு நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேங்க. இப்போது தனியாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு சப்பாத்தி கட்டையில் இந்த மாதிரி நான் தேய்க்கிற மாதிரி நீங்களும் தேய்ச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ தோசைக்கல்லில் ஒன்று ஒன்றா போட்டு எடுக்க வேண்டியதாங்க. பாருங்கள் நான் எப்படி தேய்க்கிறேன்ட்டு. இப்போ ஒரு தோசைக்கல் நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி போட்டுடுங்க. மேலேயும் கீழேயும் லைட் லைட்டாக ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்படி ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுக்க வேண்டியதாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பரோட்டா. இப்படி தேய்ச்சி வச்சுருந்த எல்லா மாவையும் கொஞ்சம் கொஞ்சமாக சப்பாத்தி கட்டையில் வச்சு பரோட்டா மாதிரி ஷேப்க்கு கையை வச்சு அழுத்தி ஒன்று ஒன்றா பொரிச்சு எடுக்க போகிறோங்க. எல்லா பரோட்டாவையும் பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி செட்டாக வச்சு கையை வச்சு இந்த மாதிரி தட்டுங்க. அப்போந்தான் அந்த பரோட்டா வந்து அதோட ஸ்டைலில் வரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. மைதா பரோட்டா மாதிரியே வந்திருக்கு. இந்த கோதுமை பரோட்டா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கங்க. அதுக்கு வந்து சிக்கன் சால்னா வச்சு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். எப்போவும் மைதா பரோட்டா சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த ஹெல்த்தியான கோதுமை பரோட்டா செய்யுங்க. செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் கைஸ். Thank you, bye.